அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் சொந்த தொழில் யாருக்கு சிறப்பாக அமையும், அதோட பார்ட் 2 இந்த வீடியோ. பார்ட் 1ங்கிறது வந்து மேச லக்னத்திலிருந்து கடக லக்னம் வரைக்கும் இதற்கு முந்தைய வீடியோவில் வந்து சொந்த தொழில் யாருக்கு அமையுங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சிம்ம லக்னத்திலிருந்து சொந்த தொழில் அமையக்கூடிய யோகம் யாருக்கு உண்டு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன்பற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனே குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலில் பிறவிக்கு முந்தன்னோடு குற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராம மனோரமே கிருஷ்ணநாமதத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பழைய அந்த 4 லக்னங்களுக்கு போன வீடியோவில் இருக்குது. அதிலிருந்து அதுக்கு அடுத்த லக்னமான ஏற்கனவே 4 லக்னம் முடிச்சிட்டோம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் 4 லக்னம் முடிச்சிட்டோம். இந்த வீடியோவில் இந்த சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களோட ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட லக்னம் இதாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும், ராசி அல்ல. லக்னம் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் ரூல், குரு பகவான் இங்கிருந்து செவ்வாய் இங்க இருக்கக்கூடிய நபர்கள் உங்க ஜாதகத்துல சிம்ம லக்னமா இருக்கணும். செவ்வாய் இங்கிருந்து குரு பகவான் இங்க இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது செவ்வாய் குரு சேர்க்கை இந்த சிம்ம ராசியிலேயே செவ்வாய் குரு சேர்க்கை இந்த லக்னமா இருந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அல்லது குரு இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே போல குரு இங்க தனுசு ராசியில ஆட்சியா இருக்கக்கூடிய சிம்ம லக்னம், செவ்வாய் இங்க இருக்கிறது, குரு இங்க கூடி இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயம் உண்டு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த லக்னத்துல குரு இருந்து செவ்வாய் பகவான் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கோ, அல்லது செவ்வாய் பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ, அல்லது செவ்வாய் பகவான் இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கோ, இந்த ரிஷப லக்னமா இருந்து குரு லக்னத்தில் இருந்தா ஒன்னா குரு இங்க மகரத்துல அல்லது கும்பத்துல அல்லது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உண்டு.
அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு கன்னி லக்னத்திற்கு புதன் பகவான் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் செய்யலாங்கிற எண்ணம் அடிக்கடி வந்து போகும். அதுக்கு அடுத்தது இந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் இந்த ராசியில் இருக்கிறது. சுக்கிரன் இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் இந்த ராசியிலிருந்து குரு பகவான் இந்த ராசியில் இருக்கிறது, அல்லது குரு பகவான் மகரத்தில் இந்த நீசமான அமைப்பில் இருக்கிறது. இந்த அமைப்பில் இருந்துச்சுனாக்கா இவர்களுக்கும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வந்து உண்டு. ஒரு உதாரணத்துக்கு இந்த கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்கள், சுக்கிரன் இங்க கன்னி ராசியில இருக்குது, குரு பகவான் இங்க மகர ராசியில இருக்குது. இந்த நபர்களுக்கு மட்டும் இந்த சொந்த தொழில் செய்யக்கூடிய இதுல ஒரு கவனமா ஒன்று பார்க்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. இவர்களுக்கு வந்து இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் லைஃப்ல வந்து ஒரு வாழ்க்கையில நல்ல கௌரவமான அமைப்பு என்பதோ, ஒரு முன்னோற்றம் என்பதோ, ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு என்பது கடுமையான தடங்கல்கள் தாமதங்களை சந்தித்து தான். அப்ப இந்த ஜாதகர் வந்து வாண்டடா வந்து வண்டியில ஏறிட்டு போய் சில பிரச்சனைகளை சந்திக்கணும். வடிவேல் சொல்ற மாதிரி நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை வாழ்க்கையில், ஏன் அப்படின்னா வாழ்க்கையில ஒரு பிரச்சனையை சந்தித்து வெற்றி அடையக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிட முடியாதுங்கிற மாதிரி இவங்க ரிஸ்க் எடுத்து ஒரு ஃபெயிலியரை அப்போ கவனமா வாழ்க்கையில ஒரு தோல்விகள் தடைகள் இருக்குதுன்னா அப்ப எடுத்தோன்ன போய் ஃபர்ஸ்ட் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை பெருசா பண்ணிடக்கூடாது. அதை ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய விஷயங்களை ஒரு சாம்பிளுக்கு சிம்பிளா ஒரு விஷயத்துல இறங்கி அதுல ஒரு தோல்வியை சந்திச்சு அதற்கப்புறம் ஒரு வாழ்க்கையில இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் கன்னி லக்னமாகி சுக்கிரன் இங்கிருந்து குரு இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சியை, ஒரு அடி, பயங்கரமான அடி ஒன்று உளுந்து அதை நீங்க சமயோசிதமா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பயங்கரமானங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு உங்களோட தாங்கக்கூடிய அளவுல போயிடணும். அப்ப சிம்பிளா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சோ இல்ல முதல்ல இவங்களுக்கு வந்து ஒரு சொத்து முதல்ல வாங்கக்கூடிய ஒரு சொத்து கைவிட்டு போகும். கன்னி லக்னமா இருந்து சுக்கிரன் இங்கிருந்து குரு இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் முதலில் வாங்கக்கூடிய ஒரு சொத்து அப்படிங்கிறது கைவிட்டு போகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஃபர்ஸ்ட் போய் கோடிக்கணக்கில் போட்டு ஒரு ஓட்டை கட்டி சொந்த வீட்டில் தான் குடியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லோனை போட்டு கோடிக்கணக்கில் போட்டு ஒரு வீட்டை கட்டி, இல்லை இவங்க சக்திக்கு மீறி ஒரு 70-80 லட்சம் லோனை போட்டு 20 வருஷத்துக்கு லோனை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னாக்கா அந்த வீட்டை, ஏன்னா முதல் சொத்து கைவிட்டு போகக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. இப்போ முதல் சொத்துல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் சிம்பிளாக ஏதாவது ஒரு அவுட்டரில் ஒரு இடம் ஒரு கம்மி விலைக்கு வரக்கூடிய இடத்த வாங்கி அதை வந்து ஒரு சதுரடி ஒரு 400 ரூபாய்க்கு வாங்கினேன் சார், அடுத்து ஒரு 350 ரூபாய்க்கு விற்றுட்டேன், ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கினேன், ரொம்ப அவுட்ரு சார் அப்படிங்கிற இடத்துல ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்த இவங்க வந்து அந்த முதல் சொத்தை விற்றுட்டு அதற்கப்புறம் நல்ல நிலைக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து உண்டு. அதே போல் பொதுவாக இந்த குருவெலாம் விட்டுருங்க, இந்த கன்னி லக்னத்துக்கு குரு பகவான் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் லேட்டாக தான் வளர்ச்சி கிடைக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் அவர்களுடைய பாதி வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கக்கூடிய அமைப்பு, லேட்டாக வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய. ஆனால் வளர்ச்சி வந்து பிற்பகுதியில் கட்டாயம் கிடைக்கும். சிலருக்கு காதல் திருமணம் ஆகிவிடக்கூடிய அமைப்பு என்பது இந்த கன்னி லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் இங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. சரி, இப்போ சொந்த தொழில் சம்பந்தப்பட்டதுக்கு வரலாம். அதே போல இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் இந்த ராசியில இருந்தாலும் இவர்களுக்கு சொந்த தொழில் ஆசை அப்படிங்கிறது உண்டு. இவங்களெல்லாம் பெரிய செலவு பண்ணி படிக்க வைக்கக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சீக்கிரம் இறங்கிக்கிறது நல்லது. அதிலும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இதில் வந்து லாஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போகக்கூடிய அமைப்பு. அதே போல இந்த கன்னி லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு பகவான் இங்க இருந்தாலும் உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்தீங்கன்னா இதில் பாயிண்ட்ஸ் வந்து நீங்களே வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இன்றைக்கி எல்லாமே வந்து நிறைய சம்மந்தம் இல்லாமல் போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, சார் நான் அந்த ஜோதிடர்கிட்ட கேட்டேன், இந்த ஜோதிடர்கிட்ட கேட்டேன், எல்லாம் நல்லா இருக்குதுன்னாங்க, அப்படி தான் நான் போய் பண்ணினேன், பண்ணி இப்போ வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஜோதிடர் மேலே பழி வரக்கூடிய அமைப்பு காலகட்டம் இருக்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு லக்னத்துக்கும் இப்போ தெளிவாகவே போட்டிருக்கிறோம். இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா இந்த கன்னி லக்னத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர் போய் ஃபர்ஸ்ட் தொழிலே போய் நீங்கள் ஏகப்பட்ட தொழில் செய்கிறேன்னு சொல்லி இப்போ ஏகப்பட்ட பணத்தை போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய, அது எந்த ஜோதிடரை பார்த்தாலும் அவங்க இந்த ரூல் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட நேரம் தான் அதை வந்து கொண்டு போய் நம்ம வந்து நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அப்போ ஃபஸ்ட்டு தொழிலை வந்து சிம்பிளாக பண்ணி அதில் ஒரு விரயங்களை சந்தித்து விட்டு, இல்லை சில காலங்கள் அதில் விரயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே ஒன்றுமே பண்ண முடியாமல் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். தொழிலில் போட்ட முதல்ல ஒரு லாக்காக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த லாக் இருந்தாலும் அதை அப்படியே லாக்கை வச்சுருந்து அந்த தொழில்கள் நின்னீங்கனாக்கா பிற்பகுதியில் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வரக்கூடிய அமைப்பு. சார் அவன் பொழைக்க தெரியாமல் இருக்கிறான் சார், அது முதல்ல போட்டு அந்த முதல்ல அது சும்மா கிடக்குது, அவன் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறான் அப்படின்னு வந்து விமர்சனங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு அந்த தடங்கள் தாமதத்துக்கு பிறகுதான் வளர்ச்சி வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அவசரப்படாமல் பொறுமையாக அந்த முதல்ல வந்து நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிற்பகுதியில் சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த கன்னி லக்ன நபர்களுக்கு உண்டு. அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் லக்னத்தில் நிற்பது, நின்று புதன் இங்கே நிற்கிறது.
அப்புறம் திடீர்னு ஆஃப் பண்ண சொல்லுவாங்க.
லக்னத்தில் குரு புதன் சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த துலா லக்னத்திற்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதுக்கு அடுத்தது புதன் இங்க இருக்கு, லக்னத்துல புதன் நின்று குரு பகவான் இங்க இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த துலா லக்னத்தை பொறுத்தவரை லக்னத்தில் புதன் நின்று குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருந்தாலும் இந்த துலா லக்ன நபர்களுக்கு மிகச் சிறப்பாக தொழில் அமைப்பு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு வந்து உண்டு. அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் துலா லக்னம் மகர ராசியாவே இருந்துட்டா, துலா லக்னத்தில் பிறந்த நபர்கள் மகர ராசி, அதாவது உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள், இந்த பாதத்தில் பிறந்திருந்தாலும் இவர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உண்டு. அதுக்கு அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி, குரு பகவான் இங்க இருக்கிறது. விருச்சிக லக்னமாகி விருச்சிக ராசியா இருந்து லக்னத்துல குருச்சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு. அல்லது இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குருச்சந்திரன் அமைப்புங்கிறது பெரிய யோகமா நம்ம எடுத்துக்க வேண்டிய அமைப்பு இல்லை. அதுல நெகட்டிவான அமைப்புகளும் உண்டு. அப்பாவுக்கு விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குருச்சந்திர யோகத்துக்கு உண்டு. அதே போல இந்த குருவும் சந்திரனும் இந்த இடத்துல இணைஞ்சிருக்கிறது. லக்னத்துல விருச்சிக லக்னத்துக்கு லக்னத்துல குருச்சந்திரன் இணைவு அல்லது குருச்சந்திரன் இணைவு இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு உண்டு. அதுக்கு அடுத்தது குரு இங்க இருக்காரு, சந்திரன் இங்க இருக்கு. இந்த அமைப்பும் இவர்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மாசி மாதத்தில் பிறந்திருந்தாலும், விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மாசி மாதத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த அமைப்புல மட்டும் நீங்க
அங்கே பார்த்தா தான் ஆஃப் ஆகுதான்னு தெரியும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும்.
ஒரு கவனத்துல கொள்ளணும். இந்த லக்னத்துக்கு சூரியன் இங்க இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய வம்சாவளியில் ஈமச்சடங்குகளை சரியான முறையில் செய்யாத நபர்களாக இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த லக்னத்தில் இந்த சூரியன் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல இன்னொன்னு நம்ம இங்க சொன்னோம், இங்க லக்னத்துல குரு இருந்து இங்க சந்திரன் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த விருச்சிக லக்னமாகி இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது சொந்த தொழில் யோகத்தை நல்லா கொடுக்கும். ஆனால் இவங்க திருமணம் செய்கிறத மட்டும் இந்த விருச்சிக ராசி நபர்கள் அல்லது ரிஷபராசியில் பிறந்த நபர்களை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பில் சில அசௌகரியங்கள் உண்டு. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் சிம்ம லக்னத்திலிருந்து விருச்சிக லக்னம் வரைக்கும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தனுசு லக்னத்திலிருந்து நம்ம வந்து பார்க்கலாம். எனவே இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.